வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். ஏம்பலம் தொகுதியில் இரண்டு கோடி ரூபாய் செலவில் சாலை மேம்பாட்டு பணிகள் முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். போலி மாத்திரைகள் தயாரித்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும். ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு துணை முதல்வர் பிறந்தநாள் இளைஞர் சார்பில் இரத்த தான முகாமை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகிறார் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அதன் ஒரு பகுதியாக லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர், கற்பக விநாயகர் கோவில் வீதி, எம்ஓஹெச் வீதி ஆகிய சாலைகளில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலாளர் ரமா வைத்தியநாதன், உழவர்கரை நகராட்சி உதவி பொறியாளர் கலிவர்தன், இளநிலை பொறியாளர் சாந்தன் மற்றும் ஊர் பொதுமக்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் போலி மாத்திரைகள் தயாரித்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வைத்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி தேசிய மக்கள் மன்றத்தை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் சட்டப்பேரவை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் பிரபல மருந்து நிறுவனத்தின் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக சிபிசிஐடி காவல்துறையினருக்கு புகார் கிடைத்தது. அதன் பெயரில் வழக்கு பதிவு செய்த காவலர்கள் இரண்டு நபர்களை கைது செய்து விசாரணை செய்தனர். அதில் புதுச்சேரி மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் ஒரு தொழிற்சாலையில் போலி மாத்திரைகள் தயாரிப்பது தெரியவந்தது.
அதன் பெயரில் சிபிசிஐடி காவல்துறையினர் தொழிற்சாலையில் சோதனை செய்ததில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போலி மாத்திரைகள், மாத்திரைகள் தயாரிக்கும் இயந்திரங்கள் உள்ளிட்டவை இருப்பதைக் கண்டு அதனை பறிமுதல் செய்து தொழிற்சாலை மற்றும் அதனை சார்ந்த நான்கு குடோன்களுக்கு காவல்துறையினர் சீல் வைத்தனர். இந்த விவகாரம் புதுச்சேரியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது. இந்நிலையில் போலி மருந்துகள் தயாரிப்பது மற்றும் விநியோகம் செய்யப்பட்ட சம்பவம் பொதுமக்களின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளதாகவும், பொதுமக்களின் உயிர் சார்ந்த விஷயத்தில் அலட்சியமாக செயல்படும் புதுச்சேரி அரசை கண்டித்தும் இந்த விவகாரம் சிபிஐ விசாரணை நடத்தி இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனைவரும் உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கையில் பதாகைகள் ஏந்தி கோஷங்களை எழுப்பி சட்டப்பேரவை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டார். ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உள்ளிட்டோர் இந்த விவகாரத்திற்கு உரிய நடவடிக்கை எடுக்க கோரி ஆளுநர் மாளிகையில் மனு அளித்தனர்.
என்ஆர் என்ஆர் அண்ணாச்சி, என்ஆர் அண்ணாச்சி, காமராஜர் ஆட்சி என்னாச்சு? விளையாடாதே, விளையாடாதே, பொதுமக்கள் உயிரோடு விளையாடாதே.
ஏம்பலம் தொகுதியில் இரண்டு கோடி ரூபாய் செலவில் சாலை மேம்படுத்துதல் பணி முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். ஏம்பலம் பகுதியில் உள்ள பனித்திட்டு மற்றும் நரம்பை கிராம பொதுமக்கள் சாலை சரியில்லை என்று சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் அவர்கள் ஏற்பாட்டில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை சார்பில் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வம்பாபேட் முதல் பனித்திட்டு வரையிலும் பிள்ளையார்குப்பம் முதல் நரம்பை வரையிலான தார் சாலை அமைப்பதற்கான அரசாணை பெறப்பட்டு இரண்டு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்திட திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசிர்வம், செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் சரவணன், இளைநிலை பொறியாளர் அர்ஜுனன், பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் சதாசிவம் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், அந்தந்த ஊர் பஞ்சாயத்தார்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு துணை முதல்வர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இளைஞரணி சார்பில் இரத்த தான முகாம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதுச்சேரி மாநில இளைஞரணி சார்பில் மாநில துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் அகிலன் ஏற்பாட்டில் இரத்த தான முகாம் பத்து கண்ணு லட்சுமி நாராயணா மருத்துவமனையில் நடைபெற்றது. மாநில இளைஞரணி அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் முன்னிலையில் நடைபெற்ற முகாமை மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்கள் துவக்கி வைத்தார். ஊசுடு தொகுதி செயலாளர் இளஞ்செழியன் பாண்டியன் வரவேற்று பேசினார். தொடர்ந்து மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. மேலும் காட்டேரிக்குப்பம் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட உள்ள அம்பேத்கர் சிலைக்கு இளைஞரணி துணை அமைப்பாளர் முகிலன் தனது சொந்த நிதியில் இருந்து ரூபாய் பத்தாயிரத்தை எதிர்க்கட்சி தலைவர் சிவா முன்னிலையில் அம்பேத்கர் சிலை அமைப்பு குழுவிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில அவைத் தலைவர் சிவகுமார், மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி, பொருளாளர் செந்தில்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் லோகையன், பொதுக்குழு உறுப்பினர்கள் செந்தில் வேலன், அமுதகுமார், தட்டாஞ்சாவடி தொகுதி பொறுப்பாளர் டாக்டர் நிதிஷ், தொகுதி செயலாளர் சக்திவேல், அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வீரையன், செந்தில் முருகன், காயத்ரி, இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் முகிலன், தாமரை கண்ணன், மாநில துணை அமைப்பாளர்கள் தேவேந்திரன், அன்பழகன், விஜி, உத்தரபதி, சசிகுமார், துணைத் தலைவர் மதிவாணன், நாகமுத்து, கரிகாலன், அருள், இருசன், ருத்ரமணி, ஊசுடு இளைஞர் அணி சிலம்பரசன், விக்னேஸ்வரன், வெற்றி எழில், சிவகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை புலி இயக்கத்தின் தலைவர் பிரபாகரன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை திறக்கப்பட்டது. விடுதலை புலி இயக்கத்தின் தலைவர் பிரபாகரன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளையின் துவக்க விழா தேங்காய்த்திட்டில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளையின் நிறுவனரும் தொழிலதிபரும் சமூக சேவகருமான பத்மாவதி மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இந்திரா நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆறுமுகம் மற்றும் முதலியார்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், செயின்ட் பேட்ரிக் ஸ்கூல் பேராசிரியர் சாலமன் ராஜராஜன், வழக்கறிஞர்கள் பிரேம் கவி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தனர். பின்பு சிறப்பு விருந்தினர்களுக்கு அறக்கட்டளையின் நிறுவனர் பத்மாவதி மணிகண்டன் அனைவருக்கும் சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் இருபது பேருக்கு தையல் இயந்திரமும் ஐம்பது பேருக்கு கேஸ் அடுப்பும் சலவை தொழிலாளர்களுக்கு நான்கு பேருக்கு இஸ்திரி பெட்டிகளும் பெண் குழந்தைகளுக்கு படிப்பு செலவிற்காக ரூபாய் பத்தாயிரமும் வழங்கப்பட்டது. மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்கள் அடங்கிய மளிகை சாமான்கள் வழங்கப்பட்டன. மேலும் இட்லி கடை வைப்பதற்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கரும்புலிகள் அறக்கட்டளையின் நிறுவனர் பத்மாவதி மணிகண்டன் பேசுகையில், கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை எங்களுக்கான மாற்றுப்பாதை மட்டுமல்ல, புதிய பாதையும் கூட. ஆயுதத்திற்கு ஓய்வு கொடுத்துவிட்டு அறக்கட்டளையின் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு மக்கள் பணி செய்ய வந்துள்ளோம். மக்களின் ஆதரவு இருந்தால் சிகரத்தை கூட சுலபமாக தொட்டுவிடுவோம். எங்களின் மாற்றுப்பாதைக்கு நிச்சயம் விஷக்கிருமிகளிடம் இருந்து விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். இன்று வெற்றி பெற்று உயர்ந்த இடத்தில் இருக்கும் அனைவரும் முதல் படி விமர்சனங்களை சந்தித்து வெற்றி பெற்றுள்ளார்கள். அதுபோல எங்களின் நற்செயல்கள் மூலம் சமூக மக்களின் நல்ல உள்ளங்களை நிச்சயம் வெல்வோம். ஆதித்யா அறக்கட்டளையின் முக்கிய நோக்கம் இரண்டு ஆண்டிற்குள் ஒரு முதியோர் இல்லமும் ஒரு ஆதரவற்ற இல்லமும் கட்டி முடித்து நூறு ஆண்டுகள் கடந்து வெற்றிகரமான நிலை நிறுத்த வேண்டும். ஏழை எளிய மாணவர்களுக்கான கல்வி, மருத்துவம், போதையில் இருந்து இளைஞர்களை மீட்டெடுப்பது, ஏழை பெண்கள் திருமணம், பசித்தோர் உணவு போன்ற அனைத்து சேவைகளையும் நல்ல மனிதர்களோடு இணைந்து பணி செய்வதே எங்களின் கரும்புலிகளின் ஆதித்யா அறக்கட்டளையின் முக்கிய நோக்கமாகும் என்றும் கூறினார். மேலும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் அருஞ்சுவையுடன் அசைவ உணவு வழங்கப்பட்டது.
காலாப்பட்டு தொகுதி அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிர்வாகி தனசேகரன் பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் சகோதரர் வாழும் மையத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது.
காலாப்பட்டு தொகுதி கருவடிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த தனசேகர், இவர் அர்ஜுனன் குமாரி அறக்கட்டளையின் நிர்வாகி. இவர் பிறந்த நாளை முன்னிட்டு சகோதரர் வாழ்வு மையத்தில் வசிப்பவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அர்ஜுனன் குமாரி அறக்கட்டளையின் நிறுவனர் செந்தில் கலந்து கொண்டு அனைவருக்கும் மதிய உணவை வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் அர்ஜுனன் குமாரி அறக்கட்டளையின் நிர்வாகிகள், செந்தில் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தமிழக தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் திருவண்டார் கோவில் பகுதியில் அமைந்துள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி ஏற்பாட்டில் நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக நோட்டு புத்தகம், எழுது பொருட்கள், பிஸ்கெட் பாக்கெட்டுகள் உள்ளிட்டவற்றை வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி பொறுப்பாளர் ஜோதி, தொகுதி துணை செயலாளர் ரகு, தொமுச தலைவர் ரமேஷ் என்கின்ற முரளி, தக்ஷணாமூர்த்தி, ராஜாராம் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட மாணவர்கள் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
புதுச்சேரியில் முதன்முறையாக மதிப்பு கூட்டப்பட்ட பால் காளான் பேஸ்ட் உற்பத்தி செய்யும் மையம் திறக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி வில்லியனூரை சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் சுந்தரமூர்த்தி, இவர் கடந்த இருபத்தி ஏழு ஆண்டு காலமாக பால் காளான் உற்பத்தி செய்து வருகிறார். தற்போது காளானுக்கு மதிப்பு கூட்டல் செய்யப்பட்டு காளான் சூப்பர் மிக்ஸ்டு பேஸ்ட் உருவாக்க திட்டமிடப்பட்டு அதற்கான உற்பத்தி மையம் புதுச்சேரி வில்லியனூர் ரயில்வே கேட் அருகே அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட வணிகர் கூட்டமைப்பு தலைவர் பாபு காளான் உற்பத்தி மையத்தை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி வணிகர் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் முருகபாண்டியன், கூடப்பாக்கம் வியாபாரிகள் சங்க தலைவர் சிவசங்கர், பொருளாளர் தங்கமணி, முதன்மை துணைத் தலைவர் சீனிவாசன், கௌரவ தலைவர் வெங்கடேசன் மற்றும் கூடப்பாக்கம் வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் முருகன், அருள், செந்தில்குமார், கிருஷ்ணமூர்த்தி, ரமேஷ், தனுஷ் ஆகியோர் உட்பட ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த சூப்பு ஒரு பாக்கெட் இரநூறு கிராம் பாக்கெட். இது இரநூறு கிராம் பாக்கெட்டில் இரநூறு மில்லி தண்ணி, பிளைன் வாட்டர் சாதா தண்ணியில் கரைச்சிட்டு அப்படியே கொதிக்க வச்சோம்னாக்கா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் சூப்பு ரெடி. அது இன்ஸ்டன்ட் உடனடி சூப்பு. இந்த சூப்பு சுவையானது, ரொம்பவும் உடம்புக்கு ஆரோக்கியமானது. மற்ற பானம் சாப்பிட்றத விட இது சாப்பிட்டாக்கா உடம்புக்கு ஆரோக்கியம். ஏன்னா இதில் இருக்கிற எல்லாமே ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த பொருள்.
இந்திரா நகர் தொகுதி திமுக சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு இனிப்புகள் வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் தொகுதி தர்மபுரி பகுதியில் திமுக சார்பாக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா திராவிட முன்னேற்றக் கழக அமைப்பாளரும் புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான சட்டமன்ற உறுப்பினர் சிவா வழிகாட்டுதலின்படி இந்திரா நகர் தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி வெகு விமர்சையான முறையில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அவைத் தலைவர் கோதண்டராமன், நிர்வாகிகள் சுப்பிரமணியன், ஜெகதீசன், பாலு, பாஸ்கர், தேவநாதன், ஜெகன், பாலு, கங்காதரன், பூபாலன், பிரபு உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் கரிக்கலாம்பாக்கம் மத்திய அரசின் ஆத்மா திட்டத்தின் மூலம் இரண்டு நாள் கால்நடை வளர்ப்பிற்கான பயிற்சி முகாம் கரிக்கலாம்பாக்கத்தில் நடைபெற்றது.
புதுச்சேரி அரசு வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் சார்பாக கரிக்கலாம்பாக்கம் மத்திய அரசின் ஆத்மா திட்டத்தின் மூலம் இரண்டு நாள் கால்நடை வளர்ப்பிற்கான பயிற்சி முகாம் கரிக்கலாம்பாக்கத்தில் நடைபெற்றது. முகாமிற்கு வேளாண் அலுவலர் தினகரன் அவர்கள் தலைமையாற்றினார். கால்நடை மருத்துவர் செல்வமுத்து வரவேற்புரை ஆற்றினார். பாகூர் கோட்டை துணை வேளாண் இயக்குனர் குமரவேல் நாட்டு மாடு இயற்கை விவசாயத்தின் பங்கு, நாட்டு மாடுகளின் நன்மைகள் குறித்து விவசாயிகளுக்கு விளக்கி கூறினார். சிறப்பு விருந்தினராக கால்நடைத்துறை இணை இயக்குனர் டாக்டர் குமரவேல் அவர்கள் கலந்து கொண்டு கால்நடைகளுக்கு நோய் தடுப்பு பற்றி விளக்கி கூறினார். இதனைத் தொடர்ந்து ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் டாக்டர் லட்சுமி அவர்கள் சுத்தமான முறையில் பால் உற்பத்தி செய்வது மற்றும் பொருளாதாரத்தை எவ்வாறு முன்னோக்கி செல்வது என்பது குறித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவு நிலை டாக்டர் சித்ரா அவர்கள் தீவன பராமரிப்பு பற்றி கால்நடை விவசாயிகளுக்கு விளக்கமாக கூறினார். கால்நடை விவசாயி ஐயப்பன் அவர்கள் நாட்டு மாடு வளர்ப்பதின் முக்கியத்துவம், நாட்டு மாட்டிலிருந்து கோமியம் மற்றும் சாணத்தை பயன்படுத்தி உரம் எவ்வாறு தயாரிப்பது என்பது குறித்து விளக்கி பேசினார். இறுதியாக துணை வேளாண் அலுவலர் கிருஷ்ணன் நன்றி உரை ஆற்றினார். இந்த விழாவின் ஏற்பாடுகளை ஊழியர்கள் குமரன் மற்றும் கந்தசாமி ஆகியோர் செய்திருந்தனர். இந்த பயிற்சி முகாமிற்கு நூற்றுக்கும் மேற்பட்ட கால்நடை விவசாயிகள் சந்தேகங்களை கேட்டறிந்தனர்.
தமிழ்நாட்டின் துணை முதல்வரும் திமுக இளைஞரணி செயலாளரும் இளைஞர் மேம்பாட்டு மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரின் பிறந்தநாள் புதுவை மாநில தட்டாஞ்சாவடி தொகுதி ராஜீவ்காந்தி சதுக்கம் அருகாமையில் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழ்நாட்டின் துணை முதல்வரும் திமுக இளைஞரணி செயலாளரும் இளைஞர் மேம்பாட்டு மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரின் பிறந்தநாள் புதுவை மாநிலம் தட்டாஞ்சாவடி தொகுதி ராஜீவ்காந்தி சதுக்கம் அருகையில் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை பொதுக்குழு உறுப்பினர் இளம்பருதி தலைமை தாங்கினார். உடன் தொகுதி செயலாளர் ஆறுமுகம், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் மதிமாறன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் வேலவன், தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் சிவதாசன், தொகுதி இளைஞரணி அமைப்பாளர் மார்டின் ராஜ், சுந்தர், அஜய், பாரத், கிளைக்கழக செயலாளர்கள் நடராஜன், பிச்சாண்டி, கருணை தேவன், ஆறுமுகம், முத்து, சுரேஷ், பாண்டியன் மற்றும் கழக உடன்பிறப்புகள் பங்கேற்றனர். புதுச்சேரி மேரி உழவர்கரை அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தில் நால்வர் சன்னதி கட்டுமான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் தொகுதிக்குட்பட்ட மேரி உழவர்கரை அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகியோர் அடங்கிய நால்வர் சன்னதி கட்டுமான பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆலய அறங்காவலர் குழுவினர், நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், பெரியோர்கள், இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர். தமிழகத்தின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை ஒட்டி பொதுமக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களின் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு பாகூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருவிநத்தம் தூக்குப்பாலம் பகுதியில் திராவிட முன்னேற்றக் கழக கொடியை இளைஞரணி அமைப்பாளர் பூபாலன் அவர்கள் ஏற்றி வைத்தார். அதனை ஒட்டி இருளஞ்சந்தை புறந்தொட்டி பகுதியில் வாழும் இருளர் இன மக்கள் நூறு குடும்பங்களுக்கு இலவச சேலை மற்றும் படுப்பதற்கு பாய், உணவு மற்றும் இனிப்பு ஆகியவற்றை பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் வழங்கினார். நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் விவசாய தொழிலாளர் மாநில அணி அமைப்பாளர் தவமுருகன், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில விவசாய அணி தலைவர் பாஸ்கர் என்கின்ற ஆனந்தன், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பாகூர் தொகுதி செயலாளர் பாண்டு ஹரிகிருஷ்ணன், திமுக அவைத் தலைவர் மூர்த்தி, திமுக தொகுதி பொருளாளர் பாவாடை, திமுக மகளிர் அணி மாநில துணை அமைப்பாளர் கஸ்தூரி, திமுக தொகுதி பிரதிநிதி பிரகாசம், திமுக தகவல் தொழில்நுட்ப அணி பிரபாகரன், குமரன், இருளஞ்சந்தை ஞானவேல், திமுக மாணவர் அணி ராஜேஷ், பெரியார் நகர் கலைமணி மற்றும் கிளை கழக உடன்பிறப்புகள், குருவிநத்தம், இருளஞ்சந்தை ஊர் பொதுமக்கள் பங்கேற்றனர்.
பாகூர் பகுதியில் மறைந்த பிரபாகரன் அவர்களின் எழுபத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழா பேரணியாக சென்று கேக் வெட்டி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக புதுச்சேரி பாகூர் பகுதியில் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களின் எழுபத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழ் இனத்திற்கென்று தனி நாடு கோரி தமிழீழ விடுதலை புலிகள் என்ற ஆயுதப்படையை உருவாக்கி தரைப்படை, வான்படை, கடற்படை என முப்படைகளை கட்டி அமைத்து போர்க்களத்தில் களமாடிய தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய எழுபத்தி ஒன்றாவது பிறந்த நாள் புதுச்சேரி மாநில தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில அமைப்பாளர் அருள் ஒளி அவர்களின் தலைமையில் பாகூர் பகுதியில் எழுச்சியாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் எழுபத்தி ஒரு பிரபாகரன் படங்களை கையில் ஏந்தி பேரணியாக சென்றனர். இந்த பிறந்தநாள் விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கேக் வெட்டியும் இனிப்புகளை கொடுத்தும் கொண்டாடினர். பாகூர் மாதா கோவிலில் இருந்து புறப்பட்ட இந்த பேரணியில் தந்தை பெரியார் திராவிட கழக இளங்கோ, மனித உரிமை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கம் முருகானந்தம், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில பொறுப்பாளர்கள் விஜயன், குமரகுரு, பாகூர் தொகுதி பொறுப்பாளர்கள் சுரேஷ், கார்த்திகேயன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். முதல் தமிழன் பிரபாகரனுக்கு, புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தமிழருக்கென்று தனி நாட்டை பிரபாகரனுக்கு புகழ் வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்கவே. கரும்புலி கட்டிய கரிகாலன், வன்னி காட்டு வரி புலி பிரபாகரன் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே.
தீவனூரில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் மயிலம் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட தீவனூரில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மயிலம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மணிமாறன் தலைமையில் திமுக நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினார்கள். இதில் மயிலம் ஒன்றிய குழு பெரும் தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன், ஒன்றிய கவுன்சிலர்கள் பரிதா சம்சுதீன், உமா ஞானசேகர், சாந்தகுமார், ஒன்றிய திமுக நிர்வாகிகள் சேகர், பாஸ்கர், பிரபு, உதயவாணன், அன்பு, சேகர், வழக்கறிஞர் கமலக்கண்ணன், ரமேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் ஆலத்தூர் கிராமத்தில் மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் ஆலத்தூர் கிராமத்தில் வேட்டை வெங்கட்ரமணன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் திமுக கட்சியை சேர்ந்த ஒன்றிய சேர்மன் தயாளன் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன், கட்சி உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள், அங்கு சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அடுத்த எம் புதுப்பாக்கம் பகுதியில் திமுக சார்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு ஐநூறு பேருக்கு அசைவ உணவு வழங்கப்பட்டது.
தமிழகம் முழுவதும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக திமுகவினர் எம் புதுப்பாக்கம் தொகுதியில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கினர். தொடர்ந்து எம் புதுப்பாக்கம் தொகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு அசைவ உணவும் வழங்கப்பட்டது. இதில் மரக்காணம் ஒன்றிய சேர்மன் தயாளன் மற்றும் மாவட்ட மீனவர் அமைப்பாளர் தங்கராசு மற்றும் பிரதிநிதி தனசேகரன் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள் விஜயா பெருமாள் மற்றும் சபரி முனுசாமி, தேவி ராஜதுரை, உள்ளாட்சி மன்ற துணைத் தலைவர் பாஸ்கர், ஒன்றிய மாணவர் அணி அமைப்பாளர் பாலசுந்தரம், ஒன்றிய துணை செயலாளர் வீரப்பன் மற்றும் கழக உடன்பிறப்புகள், உள்ளாட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் உள்ளாட்சி மன்ற துணைத் தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தக அர்ப்பணிப்பு நாளை முன்னிட்டு அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
இந்திய அரசியல் அமைப்பு சட்ட புத்தகம் அர்ப்பணிப்பு நாளை முன்னிட்டு அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
விழுப்புரம் வடக்கு மாவட்ட பட்டியல் அணி தலைவர் அண்ணன் ஏழுமலை அவர்களின் தலைமையில் மரக்காணம் கிழக்கு மண்டல தலைவர் கதிரவன் அவர்களின் ஆலோசனைப்படி மண்டல பொதுச் செயலாளர் தினகரன் அவர்களின் முன்னிலையில் முன்னாள் மண்டல தலைவர் ஞானசேகரன், ஓபிசி அணி மாவட்ட துணைத் தலைவர் சத்யராஜ், இளைஞர் அணி மாவட்ட துணைத் தலைவர் சுரேஷ், மகளிர் அணி மாவட்ட பொதுச் செயலாளர் சிவரஞ்சினி, பட்டியல் அணி மாவட்ட செயலாளர் மாசிலாமணி, ரவிச்சந்திரன், மீனா, மரக்காணம் கிழக்கு மண்டல துணைத் தலைவர் முத்து, மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மாவட்ட சன் செயலாளர் ரவி அவர்கள் மற்றும் அனுமந்தை ஏழுமலை அவர்களும் மற்றும் மரக்காணம் கிழக்கு மண்டல பட்டியல் அணி தலைவர் நாகராஜ் மற்றும் தாமரை சொந்தங்கள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஏம்பலம் தொகுதியில் இரண்டு கோடி ரூபாய் செலவில் சாலை மேம்பாட்டு பணிகள் முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். போலி மாத்திரைகள் தயாரித்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும். தேசிய மக்கள் மன்றம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு துணை முதல்வர் பிறந்தநாள் இளைஞர் சார்பில் இரத்த தான முகாமை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.